நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆயிரம் வருட அரசாட்சியின் நோக்கத்தை குறித்து நாம் பார்க்கலாம். சர்பத்தின் ஆவி கொடுத்த அந்த புசிக்க கூடாத கனியை ஏவாளும் ஆதாமும் புசித்த போது என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள ஆதியாகமம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் அதிகாரங்களை நாம் பார்ப்போம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்றும் அதை சாப்பிட்டால் அன்றைய தினமே அவன் நிச்சயம் சாவான் என்றும் ஏவாள் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பே தேவன் ஆதாமை எச்சரித்திருந்தார். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சாத்தான் ஆதாமுக்கு துணையாக கொடுக்கப்பட்ட ஏவாளை அணுகிய போது மரத்தின் கனியை சாப்பிட்டால் அவர்கள், அதாவது ஆதாமும் ஏவாளும் மரிக்க மாட்டார்கள், தேவனைப் போல மாற அவர்களின் கண்கள் திறக்கப்படும் என்று அவளை நம்ப வைத்தான். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இது இருக்கிறது. இங்கு சாத்தான் தனது பொய்யை நம்பும்படியும் கர்த்தர் சொன்னவற்றை மீறும்படியும் அவர்களை ஏமாற்றினான். அவர்களுடைய கீழ்ப்படியாமையின் நிமித்தம் தேவனுடைய கர்த்தத்துவம் புறக்கணிக்கப்பட்டது. உண்மையில் ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த அதே நாளில் மரித்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய மரணம் தேவன் மனதில் கொண்டிருந்த நித்திய ஜீவனை அகற்றியது. இப்போது உங்கள் அனைவருக்கும் இதை விரிவாக விளக்குகிறேன். ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவனுடைய பார்வையில் ஒரு நாள் ஆயிரம் வருஷங்களுக்கு சமம் என்று நமக்கு கூறுகிறார். ஆதாம் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள், சேத் தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு ஆண்டுகள், ஏனோஸ் தொள்ளாயிரத்தி ஐந்து ஆண்டுகள், கேனான் தொள்ளாயிரத்தி பத்து ஆண்டுகள், மெத்துசலா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள். லாமேக்கின் தகப்பனாகிய மெத்துசலா மட்டுமே தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் என்று ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம் கூறுகிறது. ஆதாமும் ஏவாளும் அக்கனியை சாப்பிட்டதால் யாரும் ஒரு நாள், அதாவது ஆயிரம் ஆண்டுகள் வரை வாழவில்லை. இதன் நிமித்தம் அவர்கள் நித்திய ஜீவனை இழந்தனர். இந்த நிலைமையை மீட்டமைக்க ஆயிர வருட அரசாட்சியின் போது கர்த்தர் சாத்தானை டாட்டாரிஸில் ஆயிரம் ஆண்டுகள் பூட்டப் போகிறார். இது வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் உள்ளது. இதனால் சாத்தானின் ஆக்கிரமிப்பு மற்றும் வஞ்சகம் இல்லாததால் மனிதர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழ முடியும். எனவே இந்த தியானத்திலிருந்து தேவனால் திட்டமிடப்பட்ட ஆயிர வருட ஆட்சியின் நோக்கத்தை நாம் உண்மையில் கற்றுக்கொள்ளலாம். வேதாகமத்தின்படி நித்திய ஜீவன் ஆயிர வருட அரசாட்சியிலேயே தொடங்கிவிடுகிறது. ஆதியில் ஆதாமும் ஏவாளும் கர்த்தரின் வார்த்தையை மீறினபடியால் நித்திய ஜீவனை இழந்தனர். மனிதன் எப்பொழுதும் தன்னுடைய விருப்பங்களை செய்து மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினான். ஆனால் நாம் கர்த்தரையே விசுவாசித்து இந்த உலகில் வேறு எவரையும் விட அவரையே அதிகமாய் நேசிக்க வேண்டுமென்றே இந்நாள் வரை கர்த்தர் விரும்புகிறார். இன்றும் இந்த நிலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை சிந்தித்து பாருங்கள். தேவ சித்தமானால் நாளை மறுபடியும் சந்திப்போம். ஆமேன்.